சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இன்னொரு செய்தி நாம் குர்ஆனிலே பார்க்கிறோம். நிறைய செய்திகள் கோபத்தை பற்றிய வசனங்கள் நிறைய இருக்கு. அன்பிற்கினியவர்களே, ஒரே ஒரு செய்தி நம்ம எல்லாம் பலமுறை கேட்டிருப்போம். அந்த கோபம் நமக்கு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே முதலாவதாக தக்வா என்கிற ஒன்று, இரையச்சம் என்கிற ஒன்று நம்முடைய உள்ளத்திலே வந்துவிட வேண்டும். இந்த நம்ம மூணாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். அதுக்கு முந்தைய வசனத்துல உஇத்தத் லில் முத்தகீன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் முடிப்பான். அந்த வசனத்தை அல்லாஹ் முடி அந்த இடத்துல முடிக்கிறான். சொர்க்கத்தை பற்றி சொல்லுகிற பொழுது மன்னிப்பை பற்றி சொல்லிவிட்டு அதற்கான சொர்க்கத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அதனுடைய பறந்து விரிந்திருக்கிற தன்மையை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லிட்டு இது யாருக்குன்னு சொன்னா உஇத்தத் லில் முத்தகீன், தக்குவாதாரிகளுக்கு, இரையச்சம் உடையவர்களுக்கு அது ஏற்பாடு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிட்டு, இப்போ அந்த முத்தகீன் அப்படின்னா யாரு அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை அடுத்த வசனத்துல நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ராஇ வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, இன்பமோ துன்பமோ, மனிதருக்கு சில நேரங்கள்ல இன்பம் இருக்கும், சில நேரங்கள்ல சோதனைகள் துன்பங்கள் இருக்கும். இன்பத்தில் இருந்தாலும் சரி துன்பத்தில் இருந்தாலும் சரி, அந்த முத்தக்கின் என்ன செய்வான்னு சொன்னா, அந்த தக்குவாதாரி என்ன செய்வான்னு சொன்னா, தன்னிடத்தில் இருப்பதை அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுப்பதிலே தயங்கவே மாட்டான், கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ராஇ. அடுத்து சொன்னா, மிக முக்கியமா அடுத்து சொன்னா தக்குவா வர வேண்டும் என்று சொன்னால் வல் காலிமீனல் கைல, கோபத்தை என்ன செய்வான்னு சொன்னா மென்று விழுங்குவான். மென்று விழுங்குவான் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அப்படி அதிகப்படுத்துவதல்ல, அப்படி நர நரன்னு கடிப்பதல்ல. அந்த கோபத்தை, கோப மேலாண்மையை, கோபத்தை எப்படி ஆளுமை செய்வது, கோபம் நம்மை ஆளுமை செய்து விடக்கூடாது, அந்த கோபத்தை நாம் ஆளுமை செய்ய வேண்டும் என்பதுதான் வல் காலிமீனல் கைல என்று சொல்லி என்ன செய்றான்னு சொன்னா அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். கோபத்தை என்ன செய்யணும்னு சொன்னா எந்த எந்த அடிப்படையிலே அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டுமோ மட்டுப்படுத்த வேண்டுமோ அதை அந்த அளவுக்கு கொண்டு வருகிறார்கள் அல்லவா, அப்படிப்பட்டவர்கள் தான் முத்தகீன்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இரையச்சம் இருக்கும். அந்த இரையச்சம் தான் அந்த பறந்து விரிந்திருக்கிற அந்த சுவனத்தை, இந்த வானம் பூமி இவைகளுக்கு இடைப்பட்ட அளவிற்கான அந்த சொர்க்கத்தை அவனுக்கு பெற்றுத் தருகிறது என்று சொல்லி வல்ல ரஹமான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தன திருமறையிலே அந்த நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்திலே மூணாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கும். சொல்லிட்டு இன்னும் சொன்னா, அவன் கோபம் வந்துச்சுன்னு சொன்னா ஒரு மனிதனை வேறு விதமான பார்வையை பார்ப்பான் அல்லவா, அதனால அல்லாஹ் திரும்பவும் சொல்றான், வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்கள் தவறு செய்திருக்கிறாங்க, ஒருவன் தவறு செய்து விட்டான், அவன் தவறு செய்து விட்டான் என்பதற்காக வேண்டி அவனை அப்படியே கோப பார்வையோடு இல்லாமல் அவனை மன்னிக்கிற மனப்பான்மையை அவன் எடுத்துக் கொள்வான் என்று சொன்னால், வல் ஆஃபீன அனின் நாஸ், ஜனங்களை மக்களை மன்னிப்பான் அல்லவா, அப்படிப்பட்டவனுக்கும் அந்த தக்வா என்கிற இரையச்சம் வந்துவிடும். அந்த இரையச்சம் அவனை கொண்டு போய் சுவர்க்கத்திலே சேர்க்கும் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக மார்க்கம் சொல்லுகிற இன்னொரு செய்தி என்னங்க, கோபம் நமக்கு என்ன செய்யக்கூடாதுங்க, இரையச்சத்தை கெடுத்து விடக்கூடாது. நம்முடைய இரையச்சத்தை கெடுத்து விடக்கூடாது. இரையச்சம் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கும் என்று சொன்னால் அந்த இரையச்சம் நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். அது எப்பொழுது எங்கே பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த மனோநிலையை நமக்கு சரியாக கொடுக்கும் என்பதை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தந்து அருள் புரியட்டும். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, நம்முடைய முதலாளி நம்மை கோபப்படுத்துகிறார். நம்ம அந்த வல் காதிமீனல் கைலா அப்படின்னு சொன்னோம் இல்ல, அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு ஒரு உதாரணம். ஒரு முதலாளி ஒரு தொழிலாளியை கோபப்படுத்துகிறார். ஆனால் நாம் என்ன செய்வாங்க, அந்த நேரத்தில் பொறுமையா இருப்போம். ஏன் முதலாளி கோபப்பட்டிருக்கிறார், நாம இப்போ கோபம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வெளிப்படுத்தக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருப்போம். இது காலிமினல் கைதா அல்ல, கோபத்தை மென்று விழுங்குவதல்ல. ஆனா அதே சமயத்திலே ஒரு பணியால் ஒரு முதலாளியை என்ன செய்யறான், இப்போ ஒரு பணியால் ஒரு முதலாளியை கோபப்படுத்துகிறான். பணியால் என்ன செய்யறான்னு சொன்னா, நம்மை கோபப்படுத்துகிற பொழுது நாம் அவனை இப்பொழுது மன்னித்து விடுகிறோம். பரவாயில்ல, நம்ம நம்ம பணியால் தானே, நமக்கு நமக்கு வேலை செய்யக்கூடியவன் தானே, நம்முடைய இப்படி என்ன சொன்னா அது மாதிரியான அந்த சிந்தனைகளை கொண்டு வந்து அவனை மன்னிக்கிறான் பாருங்க. அந்த நிலையைத்தான் வல் காதிமீனல் கைல என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கம் தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று இந்த காதிமீன என்கிற இந்த இந்த வார்த்தைக்கு இந்த என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, தன்னை கோபப்படுத்துகிற அந்த எல்லா எல்லா இடமும் இருந்தும் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் நமக்கு கோபத்தை இங்கு வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற நிலை இருந்தும் அந்த இடத்திலே நான் என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பதுதான் காதிமீன் என்கிற அந்த வார்த்தைக்கு பொருளாக இருக்கிறது என்று சொல்லி எல்லா இடங்களையும் பயன்படுத்த முடியும். அப்படி இருந்தனை பயன்படுத்தாமல் கட்டுப்படுத்திக் கொள்வதுதான் அதுவா அந்த மென்று விழுங்குவதாக இருக்கிறது, கட்டுப்படுத்துவதாக இருக்கிறது என்று சொல்லி விரிவுரையாளர்கள் இதற்கு விளக்கம் சொல்லி தருகிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, கோபத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டும். அப்பத்தான் என்ன செய்யும், அப்பொழுதுதான் என்ன செய்யும் சொன்ன நமக்கு இரையச்சம் என்பது உள்ளத்திலே ஏற்படும் என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது.